ஆ வணக்கம். வாங்க. நூத்தி நாற்பத்தி ஆறாம் பக்கத்துல உணவில்லாமல் வாழலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியில, ஆ, இயற்கை பல கோடி வருடங்களாக நம்மளை இயற்கை பல கோடி வருடங்களாக நம்ம வந்து பல கோடி ஆண்ட வாழ்ந்துட்டு வர்றோம். அது மாறி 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 அது மனிதனா மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான செய்தி. ஆகையினால இயற்கை எல்லா வகையிலும் நமக்கு வந்து க- இவ்வளவு தூரம் போராடி தான் இயற்கை நம்மளை உருவாக்கி இருக்கு. நம்ம உருவாக்குறதுக்கே இவ்வ- இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம உருவாக்கியிருக்கு. இயற்கை பல வ- பல கோடி வருடங்களுக்கு முன் முன்னால் முதலில் ஒரே ஒரு செல் தாவரங்களாக அஹ், தாவரங்களை கடலிலும் அஹ், கடற்கரையிலும் உண்டாக்கியது. அதுக்கு தொடு உணர்ச்சி மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு வரைக்கும் வளர்ந்துருக்கு. அப்ப பல கோடி ஆண்டு ஆகுது. பல கோடி ஆண்டு ஆகிட்டா நம்ம இப்படி ஆயிருக்கோம். ஆனால் இதுல வந்து எல்லா வகையான கலைகளையும் அதை சொல்லி கொடுத்துருக்கு. எல்லா வகையான கலைகளும் ஒவ்வொன்றும் நமக்கு எல்லா க- நம்ம ஒவ்வொன்றும் கத்துக்க முடியும். எதையும் கத்துக்கொள்ள முடியும். எதையுமே நம்மளால கத்துக்கொள்ள முடியும். அப்படித்தான் இந்த மருத்துவம் நம்மளால கத்துக்கொள்ள முடியும். அதான் விஷயமே. இப்ப மருத்துவத்தை உள்ள மறைச்சு வச்சிருக்குது. அது தனியா இல்லை அப்படிங்கிறதான்.
ம்.
யா ஆஹ் தனியாக ஒண்ணும் கிடையாது. நம்ம உள்ளேயே இருக்கு. நம்ம இதை வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
வணக்கம்.
ஆ, இந்த உடம்பு பல கோடி ஆண்டுகளாக வளர்த்து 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 பல கோடி ஆண்டாக நம்மளை வந்து வ- ஆளாக்கி இருக்குது. இதுல வந்து மருத்துவத்தையும் உள்ள வச்சிருக்கு. நம்ம தான் கண்டுபிடிக்கிறோம் மருத்துவத்தையும். நம்ம பழக்க வழக்கத்தை தப்பு தப்பா பழக்க வழக்கம் இருக்கிறதுனால நமக்கு வந்து நோய்- நமக்கு ஏன் நோய் வருது? நம்மளோட பழக்க வழக்கம் தப்பா இருக்கனால நோய் வருது. பழக்க வழக்கம் தவறா இருக்கனால நோய் வருது. பல வழக்கம் பழக்க வழக்கம் சரியா இருந்ததுன்னா நோய் வர்றதில்லை.
வணக்கம் ஐயா.
இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகுது. அது சித்தர்கள் புரிந்து கொண்டு தான் அதை எழுதுனாங்க. ஆஹ் ஆகையினால தான் நம்ம வந்து இயற்கை ஏன் இந்த இத்தனை கோடி ஆண்டாயிருக்குதுன்னு பல வகையான செய்திகளை கொடுப்பதற்காக தான் இயற்கை இவ்வளவு இவ்வளவு ஆண்டுகள் ஆயிருக்கு. ஆனா அதே நேரத்துல சரியான வழிகாட்டி கொடுத்துட்டாங்கன்னா அந்த நே- நேரங்களை நமக்கு மிச்சமாகுது. நீங்க ஆராய்ச்சி பண்ணி நீங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. நீங்க கூட ஒரு அம்மா யாரோ பொன் மீனான்னு ஒரு அவங்க வந்து அஹ், எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க உண அவங்க அவங்க உணர்ந்ததெல்லாம் எனக்கு எழுதி சும்மா வ- வாயில பே பேசி அனுப்பிச்சிருக்காங்க. இப்படி இப்படி இருக்குன்னு. அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. இருந்தாலும் என்கிட்ட ப இது புத்தகம் வாங்கி மூவாயிரம் கட்டி புத்தகம் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை படிச்சுட்டு அவங்க ஏதாவது பிரச்சனை இருந்திருக்குது. அதில் முன்னே முன்னேறி முன்னேறிட்டு இருக்கிறேன். என் மற்ற எந்த தொடர்பும் இல்லை.
நேரடியான செய்முறை தொடர்பு கிடையாது. ஆஹ் பல பேர் பல பல பேர் புத்தகம் வாங்குற மாதிரி தான் அவங்களுமே. ஆனா அவங்க என்ன நோய் என்ன அப்படி எதுன்னு தெரியல. இதான் நாங்கள் அனுபவத்தை எதோ எழுதியிருக்காங்க, நான் பார்த்தேன் அதையே. ம். ஆ. சும்மா குரல் செய்தியாக போட்டிருக்கிறாங்க. சரி, இந்த இயற்கை வந்து பல கோடி ஆண்டாக நம்முடைய படைத்து ப- படைத்து அப்படி மெல்ல மெல்ல வளர்த்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு கட்டத்துக்கும் ம், ம், ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு அறிவை பெறுவதற்கு சில லட்சக்க லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆயிருக்கு. உருவ மாற்றமும் மெல்ல நடந்திருக்குது. அஹ் அறிவை பெறுவதற்கு லட்சக்கணக்கான ஆண்டு ஆகியிருக்கு. கடைசியில நோயில வந்து தள்ளி விடுது. அப்போ நோயில வந்து தள்ளி விடும் பொழுது அது அடுத்தவங்ககிட்ட போய் வைத்தியம் பண்றப்ப அங்கேயும் தப்பு நடக்குது. ஏன்னா அவனுக்கு வந்து அந்த பழக்க வழக்கத்தை மாற்ற தெரியாதனால அவன் நோயை வந்து மருந்து கொடுத்தா அமுக்கு அமுக்கி வச்சிடலாம், மருந்து கொடுத்தால் அமுக்கி வச்சிடலாம் அப்படிங்கிற செய்தி தான். இப்போ நாம வந்து அமுக்கி வைக்கப்படுற அமுக்கி வைக்கப்படுகின்ற உணவு தான் நம்ம சாப்பிட்டுருக்கோமே தவிர, மருந்து தான் சாப்பிட்டுருக்கோமே தவிர, நோயை பரிபூரணமாக குணமாக்கிறதுக்கு அவனுக்கு தெரியாது. ஏன்னா பரிபூரணமாக குணமாக்குற முறை வந்து மேலை நாட்டவருக்கு கிடையாது. அதனாலதான் இயற்கை தனக்குத்தானே குணமாக்குற மாதிரி நேற்று கூட அதை பத்தி பேசணும். தனக்குத்தானே குணமாக்க, இப்ப தனக்குத்தானே ஒரு மூளை இருக்கிற மாதிரி, தனக்குத்தானே சிந்தனை இருக்கிற மாதிரி, தனக்குத்தானே ஒரு மருத்துவரா இந்த உடம்பு மாறிக்குது அப்படிங்கிறது அற்புதம். அப்ப இதையும் உள்ள மறைச்சு வச்சிருக்குது. அது எடுத்து பேசுறவங்க வரும்பொழுதுதான் தனக்கு தானே அது மருத்துவரா மாறுது. இதுதான் விஷயமே. அஹ் நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்க. இது ஒன்றும் பெரிய அதிசயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே நான் சொல்லப்பட்டது தான். அதை திருப்பி நீங்க அஹ், ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். உடம்பு எப்படி தனக்குத்தானே மருத்துவம் சொல்லுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சத்து பத்துல அந்த சத்து பத்துங்க, இந்த சத்து பத்தலை, அந்த சத்து பத்தாக்குறை, அஹ் வைட்டமின் என்னென்னமோ சொல்றானுங்க, வைட்டமின் ஏ வைட் இதெல்லாம் கிடையாது. உடம்பு தனக்குத்தானே அனைத்தும் தயார் செய்யுது. தயார் செஞ்சு அத்தனை என்ன பண்ணிக்குது, எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துக்குது. அது தேவைப்பட்டா அதை அமைதியா வச்சுக்குது. அது என்னென்னமோ பண்ணிக்குது. மொத்தத்தை உடம்பு தனக்குத்தானே சரி செய்கின்ற பொழுது தனக்குத்தானே எல்லா இடத்துக்கும் என்னென்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்குது. அப்ப இந்த இந்த எப்படி ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒரு கம்ப்யூட்டர் வந்து தனக்கு தானே தன்னுடைய வேலையை தானே செய்யற மாதிரி, அந்த மாதிரி தானாவே இது ச- சுயமா இயங்குற இது கணிப்பொறி. இது எல்லா வகையான சக்திகளோட எல்லா வகை சக்திகளோடதையும் படைச்சிருக்குது. இது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு சில இடத்த சொல்ல வேண்டியது இருக்குது. அஹ் தனக்கு தானே குணமாக்கிக்குது, தனக்கு தானே சரி செஞ்சுக்குது. இப்ப சுவாசம் அப்படி எல்லாமே தனக்கு தானே செஞ்சுக்குது. இந்த உணவு பழக்க உணவு பழக்கம்னு ஒண்ணு இருக்கு. அந்த உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறதுனால உடம்பு மருத்துவரா மாறுது. ஒண்ணுமே இல்லை இதுல. நேற்று அந்த திருமாறன் வந்து பத்து நாள், இந்த ஏழு எட்டு நாள் பார்த்தீங்கன்னா அவரு திரவத்திலேயே இருக்காரு. நெல்லிக்கை நெல்லிக்கை தண்ணியில ஒரு நாலு நாள் இருந்தாரு. ஒரு கருப்பட்டி தண்ணியில நாலு நாள் இருந்தாரு. அவர் பல்வேறு வகையான.
ஆ வணக்கம் வாங்க. ஆ, பல்வேறு வகையான ஆ, ப- பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அந்த தைரியம் வந்திருக்கு பாருங்களேன். அவர் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தவர் தான் இடையில மாட்டு விட்டு விட்டு செய்யறதுனால அந்த தைரியம் வந்திருக்குது. அப்ப அவருக்கு அவருக்கு த அவருக்கு தேவையான ஆற்றலோட தான் அந்த உடம்பு இருக்கு. ஆனா சொல்லி கொடுக்கணும். அதான் சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்கலன்னா அப்படின்னு ஒன்றும் நடக்கிறது இல்லை. அந்த தைரியம் வரணும். ம். பத்து நாளா அவர் இந்த கருப்பட்டி தண்ணியில போறாரு, எந்த சோர்வும் வரல. எப்படி வரும்? ஒண்ணுமே வராது. இந்த க- உடம்பு அடு- அடுத்த வினாடியே நைட்ரஜன் உள்ள பூந்துக்குது, அல்லது நைட்ரஜன் வேகமா தயாரிக்குது. நைட்ரஜன் அணுவா இருக்கிறனால அந்த வேலை நடக்குது. நைட்ரஜன் அணுவா இருக்கிறனால தான் ஆக்சிஜன் அணுவா இருக்குது, நைட்ரஜன் அணுவா இருக்குது. இது ஆர்கான் ஒரு கேஸ் இருக்கு உடம்புல. ஆர்கான் பூமியில ஆர்கான் ஒரு கேஸ் இருக்கு. அது ரொம்ப முக்கியம். அது ஆர்கான் ஆரா பிசிக்ஸ்ல அதாவது இயற்கையில் ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு பூரா அது மந்த வாயு. அந்த மந்த வாயு நம்ம உடம்புல இருக்கு. அதுவும் உள்ள ஏதோ வேலை பண்ணுது. இந்த ஆர்கான் பின்னாடி தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆக்சிஜனை கண்டுபிடிச்சாங்க, நைட்ரஜனை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா இதுல தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு இது இதுல போயிடும். இந்த ஒரு விழுக்காடுல பல நூற்றுக்கணக்கான க- வாயு துகள் இருக்கு. அதை கண்டு ஆர்கான். அந்த ஆர்கான் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது மந்த வாயு மாதிரி இதுல சுறுசுறுப்பா இருக்கும். நைட்ரஜன் வெடிக்கும் தன்மையுடையது. அஹ் நைட்ரஜனாவே வெடிக்கிறதுன்னு அர்த்தம். Nitrogen, nitrous, nitric acid, nitric sulphate, nitric இதெல்லாம் இதை வச்சு தான் வெடிகுண்டு தயாரிப்பாங்க. அது புரதம் தான். அது ஒரு புரதங்கிறான், புரோட்டீன்ங்கிறான், உயிர் உற்பத்திங்கிறான். அழிக்கிறது அதுதான், ஆக்குறதும் அதுதான். நைட்ரஜன் வந்து அழிக்கிறதுக்கும் அதுதான், ஆக்கிறதுக்கும் அதுதான். நைட்ரஜன் வச்சு தான் அரைச்சி நிறைய பண்றாங்க. நைட்ரஜன் வச்சு குளிர்ச்சி பண்றாங்க. என்னென்னமோ நடக்குது. ஆனால் ஆரோக்கியம் வந்து உடம்பிலே இருக்கு. அதை தான் நான் சொல்ல வர்றேன். இந்த உணவு உண்ணுதல், அஹ் உணவு உண்ணுட்டே இருந்தோம்னா நோய் குணமாகாதுன்னு டாக்டர் அருணாடகர் சொல்றாரு. இந்த உணவு உண்ணுட்டே என்ன உணவு உண்ணுட்டே ஆம், அதாவது உணவு உண்டுட்டே நோய் நல்லாக்குறது அது எது எப்படி அது என்ன அறிவுன்னு நமக்கு புரியல. உணவு உண்றதுனால உணவு உண்டு உண்ணு உணவு உண்பதினால் உணவு உண்பதினால் ரத்தம் அழுகி போகிறது, ரத்தம் கெட்டு போறது, ரத்தம் கெட்டு போகுது. நம்ம பண்றது தப்புன்னு தொண்ணூத்தொன்பது பேத்துக்கு தெரியாம போகுது. அதனாலதான் நம்ம நோய் ம், நோயிலிருந்து நம்ம விடுதலை அடையலை. மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவு எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். இங்குதான் ஒன்று வருது. நம்ம முயற்சியில மேல வரலாம். சில இடத்துல இயற்கையாகவே ஒன்று ஒன்று அப்ப இயற்கையாகவே இப்போ செயற்கை வரம் இப்ப ரெண்டு பார்த்தீங்கன்னா செயற்கை வைரம்னு ஒன்று இருக்கு, இயற்கை வைரம் ஒன்று இருக்கு. இந்த இயற்கை வரம் இயற்கை அழுத்தத்தில் அது வந்துடுது. அதே மாதிரி நம்மளும் செயற்கை வைரம் செய்யறோம் பா- செயற்கை வைரம் செய்யறோம் பாருங்க. அது அப்படி அப்படி அதே மாதிரி கண்டுபிடிக்கிறான். இயற்கை வைரம் எப்படி அழுத்தம் கொடுக்கணும், கடுமையான அழுத்தம், கடுமையான வெப்பம், கடுமையான வெப்பம், கடுமையான அழுத்தத்தில் தான் அந்த வைரம் உற்பத்தி ஆகுங்கிறான். அதே மாதிரி செயற்கை செய்யறான்னு இல்லை, அதே தான் இந்த இடத்துல நம்ம வந்து ஆஹ், அவங்கள பார்த்துட்டு நம்ம முயற்சி பண்ணி மேலே வர முடியும்.
மருத்துவரா மாறித்தான் நீங்க வாழணும். ஆனா உணவு பழக்கம் அங்க இரு- உணவு பழக்கத்தை வெத்தலை பாக்கு பீடி சிகரெட் பழக்கம் மாறித்தான் நம்ம அந்த நம்ம உணவு பழக்கம். அப்ப உடம்பு வைரமாக மாறுகிறது, உடம்பு மருத்துவராக மாறுது. உங்க அனுபவத்தை எதா இருந்தா சொல்லுங்க, ரெண்டு ஒன்று பாயிண்ட். ம். தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றீங்களா? ஏதாவது இருந்தா சொல்லலாம். இந்த இருபதாம் படத்துல இருக்குது, அஹ், நூத்தி நாற்பத்தி ஆறாம் பக்கத்துல தான் இருக்குது. இந்த மனித குல வளர்ச்சிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். தொடர்ந்து நம்ம சிந்திக்கணும், தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து படிச்சுக்கிட்டே படிச்சுட்டே இருந்தது இந்த ம- நம்ம மனிதன் யாருன்னே புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும், வேறு வழியே இல்லை. அல்லது ஏ- சு- சுயமா சிந்திக்கணும், அல்லது சுய சிந்தனை தூண்டுகின்ற ஒரு புத்தகத்தை படிக்கணும். ரொம்ப குறைவு தான். உணவு பழக்கத்தை விட சொல்லி இந்த உலகத்துல இந்த ஒரு புத்தகம் தான் இருக்கு. உலகத்துல இந்த ஒரே புத்தகம் தான். உணவு பழக்கத்தை எ- உணவு பழக்கத்தை எப்படி விடுறதுன்னு தெரியல. எல்லாரும் முயற்சி பண்ணியிருக்காங்க. உணவு தான் பிரச்சனைன்னு தெரியுது. விவேகானந்தர் இருந்து எல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா தோல்விதான். விவேகானந்தரே உணவு பழக்கத்தை மாத்த தெரியல. இல்ல மாத்தி மாத்தி இருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கேன். அவரும் முயற்சி பண்ணியிருக்காரு, போயிடுச்சு. ஒரு கடுமையான நோயில பாதிக்கப்பட்டவர் தானே. கடுமையான நோயில பாதி இந்த நோயை தீர்க்கறதுக்கு ஒரு மனிதனுக்கு அறிவு வேலை செய்யலைன்னா இப்ப என்ன இருக்குது? ஒரு சுய சுய நோய், சொந்த நோய். அதை உடம்பை பத்தி பேசாம மனதை பத்தி பேசி வீணா போயிட்டாங்க. அங்கதான் தப்பு இருக்குது. இப்போ உடம்பை ஒழுங்கு பண்ணாம, அதனாலதான் திருமூலர் வந்து உடம்பை சரி பண்ணு, உடம்பை சரி பண்ணுங்கிறாங்க. உடம்பு சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அப்புறம் மனசு, அதுக்கப்புறம் மனசு. ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு, இந்த ரெண்டு கூட்டு கலவை தான். உடல் மனம் ரெண்டும் சேர்ந்து ஒரு கூட்டு கலவை, அறிவு மனம். இதை அவங்க புரிஞ்சிக்கல. மனதை மட்டுமே பேசி அறிவு விட்டுட்டாங்க. தனித்து இயங்கக்கூடியது தான். அறிவுக்குன்னு ஒரு வலிமை இருக்குது, மனதுக்கும் ஒரு வலிமை இருக்கு. இந்த ரெண்டுமே சேர்ந்துதான் உடல்னா உங்களுக்கு தெரியல. தொல்காப்பியம் இல- சு- தொல்காப்பிய இலக்கணமே அறிவும் மனமும் சேர்ந்ததுன்னு சொல்லுது. உடல் அமைப்பே அப்படிதான் சொல்லுது. உடல் கட்டுமானம் அப்படித்தான் இருக்குது. ஆனா ரெண்டுமே உள்ள இருக்கிறது ஆச்சரியமா தான் இருக்குது. இப்படியெல்லாம் எப்படி அவங்க சிந்திச்சிருக்காங்க பாருங்க. அதான் நம்ம தமிழே படிக்காம போனோம். அஹ் ரைட். தமிழே இப்ப நம்ம யாரும் படிக்கிறது இல்லை, அது வேற. முதலாவதாக டார்வின் பரிணாம சித்தாந்தத்தின் அஹ், வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அஹ், சிந்தனை செய்து பார்க்கணும். ரெண்டாவது வந்து இந்த கணிப்பொறி வ- இந்த இந்த நம்ம உடம்பு ஒரு கம்ப்யூட்டருங்கிற, இப்ப என்ன சொல்றாங்க, நம்ம உடம்பு ஒரு கம்ப்யூட்டருங்கிற, என்னென்ன எல்லாமே இந்த உடம்புக்கு பொருந்தும். என்னென்ன கண்டுபிடிச்சு சொல்றானோ எல்லாமே இந்த மனித உடலுக்கு பொருந்தும். இல்லை, இது எல்லாத்தையோட தொடர்பு வச்சுக்குது, எல்லாத்தையோடய தொடர்பு வச்சுக்குது தன்னுடைய சக்தி சக்தியின் மூலமாக.
பாரு இந்த இடத்துல பன்னிரெண்டாம் பக்கம், ஆஹ், பன்னெண்டு ப- பக்கம் பதிமூணு, பக்கம் பதிமூணுல இந்த மனித உடல் என்ற கம்ப்யூட்டர் அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. ம், இது அந்த மாதிரி தான் வருது. மனிதனுடைய மனிதனை பத்தி கம்ப்யூட்டர்னு சொல்றாங்க, மனிதன் மிக அறிவாளிங்கிறாங்க, மனிதன் ரோபோட்டுங்கிறாங்க, எல்லாம் வருது. கம்ப்யூ இப்போ ரோபோட்டுன்னு சொல்லுவீங்க, இப்போ ரோபோட்டு தான் எல்லா வேலையும் செய்ய போகுது. ஏஐ வந்து ஒரு டூல், அது ஒரு ரோபோ. இப்போ அதை வந்து மனுஷன் கூட பொருத்த போறாங்க. அது மனிதனே ரோபோட்டு தான், மனிதனே டூல் தான். என்ன இது எந்த வகையில மனிதனுக்கு பயன்படும்? அப்புறம் அறிவியல் கண்டுபிடிப்பு நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. அஹ் சக்தியின் வ- சக்தி எங்கிருந்து எடுக்கிறதுன்னு சொல்லாமையே கண்டுபிடிப்பு போயிட்டே இருக்கு. அதான் அப்ப உடலே ஒரு ரோ ஏஐ தொழில்நுட்பம். நமக்கு தேவையானது இது இருந்தா போதும். சும்மா நீங்க ஒரு கோடி புத்தகத்தை படிச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு கோடி புத்தகம், ஒரு கோடி புத்தகமா நினைக்கிறதுக்குள்ள புத்தகம் வந்தாச்சு. இன்னைக்கு தகவல் வந்து இன்னைக்கு புத்தகம் எழுதுறதை விட இப்ப நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை வகுப்பு நடத்துறோம், இதெல்லாம் ஒரு புத்தகம் தானே. பத்து ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கம் பத்து பக்கம் எழுதுற மாதிரி ஒரு புத்தகம் செய்தி நேரடி செய்முறை பத்தி பேசி நம்ம செய்முறை புத்தகம் ஒரு நாளைக்கு நானே ஆறு ஆறு வீடியோ ஏழு வீடியோ போயிட்டு இருக்குது. ஏழு வகுப்பு நடந்தா ஏழும் போயிட்டே இருக்குது. அப்ப ஏழு புத்தகம் ஆச்சு. இது மாதிரி எத்தனை இத்தனையும் நீங்க எப்படி படிக்கிறது? இந்த தேர்ந்தெடுத்து படிக்கிறத விஷயமே இருக்கு. தேர்ந்தெடுத்து படிக்கிறதுல விஷயமே இருக்கு. தேர்ந்தெடுத்து படிக்கல அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோம். அப்ப வேலை வாய்ப்பு பத்தி சொல்லியிருக்காரு. இது கத்துக்கிட்டா வேலை வாய்ப்பு உருவாகும், பொருள் ஈட்டலாம். ம். வேலை வாய்ப்பு இந்த கலையை கற்றுக்கொண்டால் தரும். ஆறு மா- தொடர்ந்த முயற்சியினால் ஆறு மாதங்களில் இக்கலையை கற்றுக்கொண்டு மற்றவர்களை சொல்லி சொல்லித்தர முடியும். அஹ் எந்த சொந்த தொழிலும் எந்த சொந்த தொழிலும் இதுக்கு போட்டி வர முடியாது. கவலை இல்லாமல் இருக்கலாம். ஆச்சரியம்தான் இது. அஹ் இது எல்லா எல்லா வகையிலும் இந்த அதாவது எல்லா வகையிலும் மிகச்சிறந்த கணிப்பொறியா இருக்குது. அதே நேரத்தில் புலன்களை பயன்படுத்தலாம். புலன்களை அடக்கி வச்சுக்கலாம், அஹ் புலன்களை பயன்படுத்தலாம். ரொம்ப அற்புதமான வேலை. புலன்களை அடக்கி வச்சுக்கலாம், புலன்களை பயன்படுத்தலாம். அஹ் புலன்களை பயன்படுத்துறோம்னா அஹ் அதுக்கு மறுபடி மறுபடி புலன்களை பயன்படுத்துகின்ற பொழுது ஏற்படுகிறது சரி, சரி பண்ணிக்கலாம். இப்போ புலன்களை அடக்கி வைக்கலாம், புலன்களை பயன்படுத்த. இப்போ உனக்கு எப்படின்னா புலன்களை பயன்படுத்திட்டே இருக்க வேண்டியது. புலன்களுங்க புலன்களை பயன்படுத்தி நம்ம கடைசியில் அழிவுக்கு போறோம் அப்படின்னு தெரியாது யாருக்குமே. தொண்ணூத்தொன்பது பேத்துக்கு தெரியாது. இயற்கையவே புரிஞ்சுக்கொள்ள. நானும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான். ஏன் நான் ஏன் நாக்கு, ஏன் சுவை, ம்ஹும். ஒன்றும் தெரியாம போயிடுச்சு.
அஹ் உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ளல. இயற்கையை புரிந்து கொள், இயற்கையை புரிந்து கொள்ளுங்கிறது அஹ் நம்ம அந்த அந்த செய்தியை நமக்கு கொடுக்கப்படவே இல்லை. ஆனா இயற்கையிலிருந்து அறிவியல் பாடம் கற்றுக் கொள்கிறது. இயற்கை இல்லாமல் அறிவியலே கிடையாது. இயற்கை இல்லாம அறிவியலே கிடையாது. இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டு நீங்க செய்ய முடியும். இரண்டாவதாக இயற்கை வழியில் நம் குழந்தை அந்த குழ இப்ப நாமளும் அப்படின்னா குழந்தைங்க எப்படி இருக்கும்? அவ்வளவுதான். நேத்து கூட ஆஹ், கனடா ஆஹ், கனடா ரஜினிட்ட கனடா நாடு ரஜினிட்ட பேசுகின்ற பொழுது அந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட நேரடி பேசினேன். அந்த பையன் ஏதோ இருக்கா எப்படி பன்னெண்டு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் சாதாரண உணவு சாப்பிட்றவன், எல்லாரும் போலதான். இப்போ எல்லாத்துக்கும் நோய், சாதாரண உணவு சாப்பிட்ற எல்லா நோய் வருது. அவனுக்கு தொண்டையில புண்ணு. அவங்க அம்மா வந்து சு- இயற்கை பயிற்சியில் இருக்கிறாங்க. குழந்தைகளை இயற்கை பயிற்சி வளர்த்த முடியல. அவன் அந்த நாட்டு உணவுக்கு அடிமை. இப்ப அந்த நாட்டு மருத்துவர் என்ன சொல்லுவாங்க? இந்த மருந்து போடு, அந்த மருந்து போடு சொல்லுவாங்க. நோய் நல்லாகாது, அழுத்தி வைக்கப்படும். நோய் நல்லா நோய் அழுத்தி வைக்கப்படும். நான் சொன்னேன், உணவு பழக்கத்தை மாத்துங்க, இல்லைன்னா என்ன வேணாலும் மாறலாம். ஏன்னா மேலை நாட்டு உணவுங்கிறது முழுக்க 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 மாவு கொழுப்பு தான். மாவு கொழுப்பை தவிர எதுவுமே தெரியாது மேலை நாட்டு. வெறும் கொழுப்பு தான், மாவும் கொழுப்பு. அது கடையில் விற்கிது, அதை வாங்கி முறுக்கு முறுக்குன்னு திங்க வேண்டியதுதான். இறைச்சி சொல்லவே தேவையில்லை, கொடுமை. அப்ப என்ன ஆகுதுன்னா அமிலமா மாறிடுது, புண்ணு உண்டாக்குறது. புண்ணு எங்க வேண்டா வரும். அதனாலதான் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சிறு வயசுலயே எல்லா நோயும் வருது, புற்றுநோய் வருது, என்னென்னமோ வருது, கொடுமை. நம்ம நல்லா பின்தங்கி போயாச்சு. இந்த கிராமத்துல இன்னும் அந்த சைவ உணவுகள் கொஞ்சம் இருக்கிறனால பரவாயில்ல. நகரமெல்லாம் நகர குழந்தைகள்லாம் கொடுமை. அது கான்வென்ட்ல படிக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அழுகி போன குழந்தை தான் எல்லாமே. கான்வென்ட்ல படிக்கிறது நான் பார்த்தா சகிக்கவே முடியாது. பள்ளிக்கூடத்துல படிக்கிறது ஒண்ணுமே எங்கேயோ போயிடுச்சு. இது உணவு இனிமே சுத்தமான உணவுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாம் பொட்டி கடை நம்பியே, பொட்டி கடையில் என்ன விற்கிது அதை வாங்கி வாங்கி போட்டே போவேன். நம்ம எப்படி சிறுசில சாப்பிட்ட மாதிரி இது ரொம்ப வேகமா போயிட்டு இருக்குது. ஏதோ உங்க அனுபவம் இருந்தா சொல்லுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கேள்வி கேட்கறேன். நானும் படிச்சுட்டே தான் இருக்கிறேன். எதை சொல்றது எதை விடுறது பாரு. காலையில் நாளை காலிலிருந்து நாலரை மணிக்கு படிச்சுக்கிட்டே இருக்கேன். மணி இப்போ ஆறரையாச்சு. படிச்சுட்டே தான் இருக்கிறேன். எதை சொல்றது எதை எல்லாமே பேச வேண்டியது இருக்குது. என்ன செ- இந்த எல்லாமே.
ஐ ஐயா, ஒரு டவுட்டுங்க ஐயா.
ஆ.
ஆ, அந்த அப்போ ஒரு யூரின் தெரப்பின்னு ஒண்ணு பண்ணியிருந்தாங்க இல்லைங்கய்யா?
ஆமா, அந்த காலத்துல.
அப்போ மனி அந்த காலத்துல பண்ணாங்கய்யா.
ஆமா ஆமா.
அது வந்து பார்த்தீங்கன்னா, அவனே கண்ட பொருள தின்னுட்டு அந்த யூரினே நாத்தடிச்சு தான் கழிவா வெளியில வருது.
ஆமா ஆமா.
அது ஒரு மெடிசனா அது பயன்பட்டுருக்குதுங்களா ஐயா?
அறியாம அறியாம பயங்கரமான அறியாம. நானே அதை செஞ்சிருக்கேன். நானும் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கேன். முப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்னமோ தொண்ணூத்தி ரெண்டு.
ம்.
அது ரொம்ப தப்பு தான். அது அது விஷம்தான்.
ம்.
அது இப்ப கூட மாட்டு மூத்திரம் அது வந்து மா- சிறுநீருங்கிறது ஒரு விஷம்தான் அது.
ம்.
அது நாம சாப்பிட்ற உணவு விஷமா ஏங்க, முதல் முதல்ல நம்ம சா இந்த நீர் மருத்துவத்தில் அடிப்படையே முதல்ல ம- கொடுமையான மஞ்சளோடு சிறுநீர் வெளியே போய் துர்நாற்றத்தோட வெளியே போகிற அது விஷத்தை வெளியே கொண்டு போகுது. அது எவன் கண்டுபிடிச்சான் இந்த மொரார்ஜி தேசாய் அந்த காலத்துல தே- ஆமா சார், இவங்களே செஞ்சிருக்காங்க.
மொரார்ஜி ம்.
யா- யாரு அதை சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. முட்டாள்தனமா பண்ணியிருக்காங்க அது.
இப்ப கூட நெறைய பேரு செய்றாங்க ஐயா. நெறைய பேரு. அது எனக்கு தெரியுதுங்கய்யா.
கா-
அவங்க செய்றா செஞ்சு இந்த நோய் போயிடுச்சு, தோல் நோய் போயிடுச்சுன்றாங்க. எப்படிங்கய்யா சாத்தியமாகும்? குப்ப நெறைய போட்டுக்கினே பரோட்டா, பஜ்ஜி, போண்டான்னு சாப்பிடுறாங்க.
ஏ
காலையில எழுந்து யூரின் தெரபி பண்ண உடனே எனக்கு எல்லா நோயும் போயிடுச்சுன்றாங்கய்யா.
அதான் அதான் கடைசியில மாட்டுவாங்க கடைசியில. இப்ப தெரியாது நோய். அப்ப மொரார்ஜி தான் நோய் வாய்ப்பட்டு செத்து போனான். எல்லாரும் நோய் வாய்ப்பட்டு சாவாங்க. அது வெளியே ஏத்தாது. ஏதோ ஒன்று அதான் தொடர்ந்து சரி அவன் தொடர்ந்து அதவே குடிச்சிட்டு இருக்கிறியா? மற்ற அவனுடைய உணவு பழக்கம் என்ன? அவ- அது திரவ ஆகாரம்னு வச்சுட்டாலும் கூட திரவ அது தொடர்ந்து அப்புறம் அடுத்தது என்ன திடப்பொருள் சாப்பிட்டா மாட்டிக்குவான். எல்லாம் தப்பு தான்.
ஐயா சப்தம் ரொம்ப கம்மியா இருக்குதுங்கய்யா. சத்தம் சவுண்டு கம்மியா இருக்கு.
க கரெக்ட்டா இருக்குங்கய்யா.
ம்.
அந்த ஐயாக்கு சரியா கேட்கலையோ?
ஆ, இங்க எனக்கு
இது நீங்க வால்யூம் கூட்டிக்கணும்.
இல்லை, எல்லாத்துக்குமே நல்லா தெளிவா இருக்கு.
உங்களுக்கு நல்லா கேக்குது.
எனக்கு நல்லா எனக்கு ரொம்ப தெளிவா கேக்குது.
இல்ல தெளிவா இருக்கு. ஆனா சவுண்டு ரொம்ப கம்மியா இருக்கு. சத்தம்
எனக்கு நான் எனக்கு தெ- நீங்க பேசுறது பளிர் பளிர்னு கேக்குது.
கரெக்டா இருக்குங்க.
நீங்க பேசுறது ரொம்ப தெளிவா இருக்கு எனக்கு. ம். ஆ அது ஆ, அது தப்பு தான். அது எல்லாம் தப்பு தான். அது விஷம்தான் விஷம்தான் விஷம்தான். அது வந்து வெட்டருக்கு பயன்படுத்தலாம். ஒண்ணும் இல்ல. நீங்க மேல் புண்ணுக்கெல்லாம் சின்ன புண்ணு இருந்தா பயன்படுத்தலாம். எல்லாமே அது அது ஒரு வகையான உப்பு தான். நைட்ரஜன் அதிகமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. நைட்ரஜன் எல்லாமே எல்லா வகையான உப்புகளும் அதுல இருக்குது. அதுல அதாவது அதிகப்படிய ஆ, உணவை தின்று சிறுநீர் ஏன் வெளியேறுதுன்னா அது புரிஞ்சுக்கணும் முதல்ல. இது அது சிறுநீர் ஏன் வெளியேறுதுன்னா உணவை தின்று உணவை திங்கிறோம், ரத்தம் கெட்டு போகுது, கெட்டு போய் விஷமா மாறுது. அந்த விஷத்தை தான் சிறுநீரகம் வெளியேற்றுகிறது. விஷம் இல்லைன்னா உணவில் விஷம் இல்லை. இப்ப எனக்கு வந்து சிறுநீர் குறையுது அப்படின்னாவே ரத்தத்துல விஷம் இல்லைன்னு அர்த்தம். இப்ப உடம்பவே சுத்தப்படுத்தாம சிறுநீர் எப்படி சுத்தப்படுத்தும்? சிறுநீர் என்பது விஷத்தை வெளியேற்றுறதுக்கு வெளியேற்றுது. எதன் மூலமாக? சிறுநீரகம். சிறுநீரகம் என்ன பண்ணுது? தின்ன விஷத்தை வெளியேற்றுது. அப்ப விஷத்தை தான் நீ சாப்பிடுற. தெரியாது பாவம். தப்பு தான் அது. ரொம்ப ரொம்ப தப்பு தான்.
ஐயா இன்னொரு விஷயம் ஆ இன்னொரு இதுங்கய்யா, ஒரு ப இது ஒண்ணு படிச்சேங்கய்யா.
ஆ.
ஒரு கிராமத்துல குக்கிராமத்துலங்களா அந்த காலத்துல யார் அந்த காலத்துல நெறைய பேரு இந்த அ இந்த அ அ இந்த விதை ஒண்ணு இருக்குல்லங்கய்யா, அந்த ஆவாரம் என்னமோ விதைங்கய்யா அது.
ம்.
அந்த பாய்சன்.
ம்.
ம் செவ செவ்வரளி வித. அத அத அரைச்சு அரைச்சு அ ஏதாச்சும் ஒரு குடு ஃபேமிலியில ஒரு பிரச்சனைன்னா, அந்த காலத்துல போய் நேரா செவ்வ செவ்வரளி விதைய அரைச்சு அரைச்சு குடிச்சு சூசைட் ஆசன் பண்ணுவாங்களாம் ஐயா.
சரி. ஆ ஆ ஆ ஆமா.
அப்ப ஆ ஆ பண்ணும்போது அ அவங்களுக்கு அந்த சூசை அந்த உள்ள இருக்கிற விஷத்தன்ம வெளியில வரணும்னா, டாய்லெட்ட கரைச்சு வாயில ஊத்துவாங்களாம். அது உண்மையாங்களா ஐயா?
தெரியல, எனக்கு அது தெரியாது.
அது தெரியாது. ஆ சரிங்கய்யா. ஒரு கிராமங்கள்ல அது போட்டிருந்தாங்கய்யா. இந்த மாதிரி எவ்வளோ பெரிய விஷத்த சாப்பிட்டா கூட அத போட்டா உள்ள இருக்கிற குப்பைலாம் வெளியில வரும்ன்ட்டு ஒரு ஆர்டிக்கல் படிச்சேங்கய்யா. அது அதனால கேட்டேன்.
தெரியல தெரியல தெரியல.
ம்.
எல்லாம் காட்டு மிராண்டிகள் தான்.
நல்லது.
சில விஷயம் காட்டு மிராண்டித்தனம்.
ஏதோ அவங்க புத்திக்கு தெரிஞ்சத பண்ணிட்டாங்க இல்லங்கய்யா? அவங்க ஆ.
தப்பு தான், தப்பு தான். என்னவோ தெரியல, அதை பத்தி ஒரு அது கேள்வி எனக்கு நீங்க கேள்வி கேட்க நீங்க கேட்ட கேள்வியில எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதை பத்தி கடுகளவு எனக்கு தெரியாது. இந்த சிறுநீர் வைத்தியம் நானே பண்ணியிருக்கிறேன். நான் ஆப்ரேஷன் கூட. அதெல்லாம் முட்டாள்தனம் தான், முட்டாள்தனம் தான் அதெல்லாம்.
ம்.
அது எதுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அது சிறுநீர் ரொம்ப தப்பு, தப்பு தான், எல்லாம் தப்பு தான்.
ஆமாங்கய்யா.
அது இப்போ இப்போ கூட ஆ,
நல்லது, நல்லதுங்க. இதுக்கே நேத்து தோணுச்சுங்கய்யா புக்கு படிச்சேன் ஐயாது. அப்போ அந்த சிறுநீர் இதுவ பத்தி ஐயாட்ட கேட்கணும்னு நெனச்சேங்கய்யா. அதாங்கய்யா.
சிறுநீர் பத்தி எழுதியிருப்பாரு.
நல்லதுங்க.
சிறுநீர் என்பது விஷம். சிறுநீர் ஏன் வருதுனாவே நான் சிறுநீர் ஏன் வருது அப்படின்னாவே சிறுநீர் ஏன் வருதுனாவே நான் சாப்பிட்ற உணவுனுடைய விஷத்தை ஆஹ், ரத்த ரத்தத்தை சுத்தப்படுத்துறது தான்.
விஷம். கழிவுதான். குப்பை. ம். விஷத்த வெளில. எவ்ளோ அந்த இ சிஸ்டம் எவ்வளோ அழகா மனுஷன் என்ன உள்ள போட்டாலும் அது வெளியில தள்றா மாரியும் சிஸ்டத்த எப்படி எ அமைச்சு வச்சிருக்கு பாருங்கய்யா இயற்கை.
இந்த விஷத்தை அ, ப- விஷத்தை வெளியேற்றுறது விஷத்தை வெளியேற்றுறதுக்கு தான் எல்லா உறுப்பும் பயன்படுது, அவ்வளவுதான்.
இல்லைங்களா?
திங்கறக்கல்ல. நீ தின்னா விஷத்தை வெளியேற்ற தின்னுட்டே இருக்கறனால அதை தே வெளியேற்ற முடியாம நின்னுக்குது, அவ்வளவுதான்.
ஆமாங்க. ம்.
தேங்கிக்குது.
தேங்கி போது ஒரு நோய் வந்துடுது.
இவன் அந்த அந்த ஆசை வந்துடுது இல்லையா, ஆசையின் காரணமா தின்னுட்டே இருப்பான், அவ்வளவுதான்.
ம்.
ஆசையின் காரணமா தின்னுட்டே இருக்கிறப்ப அது வ- அந்த தின்ற வே அது வெளியேற வேகத்துக்கு திங்கிற வேகம் அதிகமா இருக்கனால அது வெளியேற்ற முடியல.
ஆமாங்கய்யா.
திங்கிற வேகம் வேற, வெளியேற்றுற வேகம் வேற. என்ன பிஜு?
ஆமாங்க, ஆமாங்க.
திங்கிற வே
<unintelligible>
ஆ நேத் ம் நேத்து
திங்கிற வேகத்துக்கு ஆ ஆ
நேத்து எ பெங்களூர்ல எங்க ரிலேஷன் ஒருத்தவங்க நைட்டு ஃபோன் பண்ணாங்கய்யா.
நல்லது.
அந்த அம்மாவுக்கு ஐம்பத் ஐம்பத்தஞ்சு வயசுங்கய்யா.
சின்ன வயசு தான்.
அவங்க ஆ சின்ன வயசு.
ஆ
ஒரு அ ஒரு கண்ணு வந்து கேட்ராக்ட் இருக்குன்னு ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்கய்யா.
ம்.
ஆறு மாசம் முன்னாடி ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு அந்த கண்ணு வந்து அ விட்டுட்டு இன்னொரு கண்ணு அ ஒரு ரெண்டு மாசத்துல பண்ணிக்கங்கன்னு இருக்காங்க. அவங்க பண்ணல. வேல காரணமா அப்படியே விட்டுட்டாங்க. சரி இன்னும் போலான்னு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மாசம் பொறுத்து ஆ நேத்து நைட்டு ஃபோன் பண்றாங்க. இன்னொரு கண்ணு போயிட்டு அ ஒரு மாரி எரியுது, வலிக்குதுன்னு போய் டெஸ்ட் பண்ணாங்கன்னா, இந்த கண்ணுல வந்து உள்ளுக்குள்ள நரம்பு பாதிச்சிச்சு, நரம்பு வீக்கமா இருக்கு. இப்போ அது ஒரு ட்ரெண்ட் பண்றாங்கய்யா. அது ஜ ஸ்கேன் பண்ணிட்டு இந்த மாதிரி கண்ணுடைய ப்ராப்ளம் இப்படி இருக்கு.
ம்.
ஏற்கனவே அந்த கண்ணு பார்வையும் போயிடுச்சு. இப்போ இந்த கண்ணு இந்த மாதிரி இருக்கு.
ம்.
ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. அவங்க வந்துட்டு இப்போ லென்ஸ் வச்சு இந்த கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்.
ம்.
பண்ணாலும் ஆ ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் நாங்க உத்தரவாதம் குடுப்போம் அப்படின்னு சொல்றாங்கய்யா.
ம்.
அவங்க உணவு பழக்கங்கள் பார்த்தீங்கன்னாங்கய்யா, டோட்டலா விடிகாத்தால காஃபி போட்டு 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 ஒரு பதினோரு மணி வரைக்கும் காஃபி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் ஒரு ஒரு டம்ளர் குடிப்பாங்கய்யா. அது நெறைய முறை சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கறி, மீன், போண்டா, பஜ்ஜி, இட்லி, தோசை எல்லாத்தையும் விட்டு தள்ளி அந்த அம்மா வந்து நூத்தி ஐம்பது கிலோ இருப்பாங்கய்யா அந்த அம்மா.
ம். ம்.
நூத்தி ஐம்பது கிலோ வெயிட்டு. இப்ப நான் என்ன செய்யறது? மாத்திக்கலாமா? அவங்க உங்க வீடியோலாம் நான் அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டேங்கய்யா.
ம்.
என்னன்னா அவங்களுக்கு வந்து கர்நாடகால இருக்கிறதுனால அவங்களுக்கு அ கர்நாடகா அது மட்டும் தான் தெரியுங்கய்யா. அது தமிழ் புரிய லாங்குவேஜ் புரியல.
ம்.
தண்ணி அரை மணி நேரத்துக்கு ஒன்ஸ் சாப்பிடுங்கன்னேன். என் கண்ணும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. என் ஐம்பத்தஞ்சு வயசுலேயே என் உடம்பு இப்படி ஆயிடுச்சு. உடம்பு பெருத்து போய் கால் ரெண்டும் மூட்டு ஆப்ரேஷன்றாங்க. எல்லாம் அவங்க ஃபேமிலி அந்த அந்த பெங்களூர்லேயே அப்படிதாங்க எல்லாருமே இருக்கிறாங்க. நேற்று அழுதுது அந்த அம்மா.
ம்.
உங்க வீடியோலாம் அனுப்பிச்சுட்டேங்க ஐயா, பாருங்க, ஏதாச்சும் தமிழ் புரியாத இடத்துல கேளுங்க அப்படின்னு.
ம்.
அப்ப பாருங்க ஐயா, ஐம்பத்தஞ்சு வயசுல கண்ணு. இப்போ இந்த கண்ணுக்கு எல்லாரும் இல்லைங்க ஐயா, அந்த கண்ணு உள்ள நரம்பு வீங்கிடுச்சுன்னா ஒரு இன்ஜெக்ஷன் முப்பத்தஞ்சாயிரம் போடணுமாங்க ஐயா.
ம்.
ரெண்டு மாசத்துக்கு ஒன்ஸ் அந்த இன்ஜெக்ஷன் கண்டிப்பா போடணுங்களாம். போட்டு அந்த கண்ணு இல்லைன்னா வெடிச்சிடும். அப்படி ஒரு ட்ரெண்டுங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க ஐயா.
ம். ம்.
பால் கொழுப்பு எல்லாம் தானுங்க ஐயா கண்ணுல போய் குப்பையா படியுது.
ம்.
புரிதல் இல்லைங்க ஐயா.
அதான் அதான் அப்படித்தான் அப்படித்தான் அது சாவு நெருங்கிடுது. சாவு நெருங்கிடு, சீக்கிரம் சீ- சீக்கிரம் இறந்துருவாங்க. ம்.
ம் பாருங்க.
சீக்கிரம் இறந்துருவாங்க, அவ்வளவுதான். சித்திர
பாவம் பசங்க ரெண்டு பசங்க இன்னும் கல்யாணம் பண்ணல. பொண்ணு பார்த்துன்னு இருக்காங்க. என் உடம்பு இந்த நிலைமையில இருக்கே. நான் இப்ப போய் என்ன யோகா செய்யறதுன்னு ஃபோன் பண்றாங்க ஐயா. இப்பெல்லாம் ஒரு யோகாவும் பண்ண முடியாது. டாக்டர் என்ன சொல்றாங்களோ அந்த அதையே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. போயிட்டீங்க ஒன்ஸு. இனிமே நான் எவ்வளோ நாளா சொல்லியிருக்கிறேன். காஃபி, டீ சாப்பிட்டு சாப்பிட்டு வீடெல்லாம் காஃபி டீ கடை வைக்கிற மாதிரி பண்ணுவாங்க ஐயா அவங்க. அப்போ உடம்ப கெடுத்துட்டீங்க. ஏன் எனக்கு ஏன் இப்படி வந்தது அப்படின்னாங்க. ஆல்ரெடி நம்ம சாப்பிட்ட உணவு தானே குப்பையா கறி, மீன் எவ்வளோ உள்ள தள்ளி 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 இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. இப்போ கடைசியில வந்து எனக்கு யோகா சொல்லி தரியா என்ன செய்யலான்னாங்க ஐயா. அவ்வளோதான், இனிமே போயிட்டீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே இருங்க. அது என்ன ரிசல்ட் அங்கே கொடுக்குற ரிசல்ட்டு தான் உங்களுக்கு அப்படின்னு சொன்னங்க ஐயா.
ம். அதான் மரணம் தான், மரணம் தான் வரும், மரணம் வரும்.
நன்றிங்க ஐயா.
மரணத்தை மரணத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
நல்ல நல்ல வசதி, க- பணம் காசு நிறைய இருக்கு. நல்லா தின்னு திங்கிறானா அப்புறம் வசதி உள்ளவன் தானே. ம்.
நல்லா திங்குவாங்கய்யா. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க.
அந்த பணம் அதுக்குள்ள அதுக்குள்ள பணம் நல்லா தின்னா பணம் அதுக்கு திங்கறதுக்கு பணம் வேணுமில்ல.
ம்.
என்ன தொழில் பண்றாங்க அவங்க?
அவங்க தொழில் இல்ல. அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தானுங்கய்யா. அவங்க அ ப அ பரம்பர சொத்து நெறைய வச்சிருக்காங்கய்யா.
ஏதோ பணக்காரன்னு சொல்லுங்க.
அவ்வளோதான். ஆமாங்கய்யா.
பணக்காரன் வாடகை ஏதோ ஒன்று இருக்கும். பணம் இல்லாம எப்படி திங்க முடியும்? இத்தனை திங்கிறான்னா பணம் இல்லாம எப்படி திங்க முடியும்? பணம் இருந்தா தான்.
பிசினஸ்ஸு அப்படி ப ம்.
ஆ அப்ப அதெல்லாம் அதெல்லாம் ப- வருமானம் தானே. இப்ப அந்த வருமானத்தை வச்சு தின்னு தானே அழியணும். அப்படிதானே?
ஆ ஆறு பேரு ஆறு அவங்க ஃபேமிலில அ எல்லாரும் இந்த உண எ எதனாலன்னு கவனிங்கன்னா ஆறு பேருமே ஒருத்தர் கிட்னி டயாலிசிஸ் போயிட்டு வராரு. இந்த அம்மா மூட்டு வலி, இன்னொரு அம்மா படுத்த படுக்க, எல்லாரும் வியாதிஸ்தரா இருக்காங்க. அப்ப கூட அந்த அறிவு வந்து நம்ம தண்ணி குடிங்க ஆ செய்ய மாட்றாங்கய்யா.
வேலை செய்யாது.
செய்ய மாட்றாங்க.
தெரியாது தெரியாது.
நம்ம சொல்றத மட்டும் ம்.
ஏன்னா பெங்களூர்ல நிறைய இருக்கேன். பெங்களூர்லயே ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க.
ம். ஆமாங்கய்யா. ஃபுல்லா அது ஆடம்பரமான வாழ்க்கைக்கான முதல் இடம் அந்த இடங்கய்யா. ரெண்டாவது சென்னைங்கய்யா.
பாருங்க பாருங்க, மறுபடியும் பேசுவோம். சரிங்களா? நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றிங்க.